நம்ம பேசுற இந்த கர்ம பதிவு கான்செப்டுக்கும் இந்த DNA கனெக்டிவிட்டிக்கும் பிளானட்டரி பொசிஷனுக்கு சம்மந்தமே கிடையாது. ஒரு படத்துல வந்து ஹீரோ இருக்காரு, அந்த படத்துல வில்லன் யாருன்னா வில்லன் போலீஸ்காரரு. இது சமீபத்திலேயே வந்த படம். படத்தை முன்னாடியே கெஸ் பண்ணவங்க இப்ப கமெண்ட் செக்ஷன்ல அந்த வீடியோ பார்க்கும் போதே கமெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி சினிமா மட்டும் கிடையாது, உங்களை சுத்தி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும் இதெல்லாம் யாருமே பிளான் பண்ணி பண்ணல, ஆனா ஆர்கனைஸ்டா இருக்குல்ல, ஓகேங்களா? அதுதான் கர்மாவினுடைய பவுண்டரி. சந்திரன் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு இல்லைன்னா எதெல்லாம் சாப்பாடோட சம்பந்தப்பட்டதோ அதெல்லாம் சந்திரன் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு. ஹோட்டல் சந்திரன் சம்பந்தப்பட்டது, மளிகை கடை, காய்கறி கடை, பழக்கடை, பலசரக்கு கடை, இதெல்லாமே அது உணவுப் பொருள் உற்பத்தி, உணவுப் பொருள் வியாபாரம், உணவுப் பொருள் விநியோகம்.
இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ இது எல்லாமே சந்திரனா?
மருத்துவம்னா என்ன? மீண்டும் ஒரு தொடக்கம், ஓகேங்களா? அதான் மருத்துவம், ஓகேங்களா? அதனாலதான் மருத்துவத்துக்கு கடவுளா கேது வர்றாரு.
இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நீங்க சொல்லக்கூடிய இந்த விஷயம் பார்க்குற நெறைய பேருக்கு என்னன்னா, ஈஸியா வந்து திருமண பொருத்தத்த ஃபில்டர் பண்ணி, ரொம்ப தேடி தேடி ஓஞ்சு போயிட்டோம் அந்த மாதிரிலாம் இல்லாம, ஓகே எனக்கான ஒரு கேட்டகரி இதுதான். இதுக்குள்ள நான் எப்படி வந்து டக்குன்னு என்னுடைய வரன ஓகே பண்ணி என்னுடைய லைஃப்ப ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் நீங்க குடுக்குறீங்க.
ஆமா. இரண்டாவதுமா, இவங்க எல்லாரும் வந்து ஏதாச்சும் ஒரு கிரகத்தோட கர்மா பத்தி நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன், உடனே இவங்க எல்லாம் தப்பா இன்டர்பிரேட் பண்ணுவாங்க. எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு தப்பு என்ன தெரியுங்களா? உடனே இந்த பிளானட்டுக்கு போயிடுவாங்க. ராகு கர்மான்னு பேசுனா ராகு கர்மா எல்லாம் விட்டுருவாங்க, அந்த கர்மா கான்செப்ட்ல விட்டுருவாங்க. ராகுன்ற பிளானட் எங்க இருக்குது ஹாரோஸ்கோப்ல, அதை பார்க்க போயிடுவாங்க.
எத்தனாவது இடத்துல இருக்கு?
நான் சொல்ற இந்த கர்ம பதிவு, நம்ம பேசுற இந்த கர்ம பதிவு கான்செப்டுக்கும் இந்த DNA கனெக்டிவிட்டிக்கும் பிளானட்டரி பொசிஷனுக்கு சம்மந்தமே கிடையாது, ஓகேங்களா?
ஓகே.
ராகு கர்மான்னு பேசுனேன், ஆனா பிளானட் என்ன பிளானட் சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொன்னேன், குரு சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொன்னேன். நான் ராகு பத்தியே பேசல, ஓகேங்களா? செவ்வாய் கர்மான்னு பேசுறேன், ஆனா செவ்வாய் கர்மா சொல்லக்கூடிய பிளானட் சனி, செவ்வாயே கிடையாது.
ம். ஓகே. என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னா, அந்தந்த கர்மா சொல்ற பிளானெட்ட அதுன்னு எங்க இருக்கு அப்படின்னு
புரியுதுங்களா? செவ்வாய் கர்மானா உடனே நம்ம ஜாத்துல செவ்வாய் எங்க இருக்கு, இவர் செவ்வாய் தோஷத்தை பத்தி பேசுறாரா அப்படின்றாங்க.
ஓகே.
அதுக்கு ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ ஒரு படம், அந்த படத்தோட கதை, அந்த கதை நான் சொல்றேன். அந்த கதையில என்ன கிரகத்தோட காரகத்துவம் வருதுன்னு மட்டும் நீங்க எனக்கு சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் பேசிக் ஜோதிடம் தெரியும், ஓகேங்களா?
சொல்லுங்க.
இளைய சகோதரருக்கு காரகன் யாரு? சகோதரர்கள், அதுக்கு காரகன் யாரு? இளைய சகோதரர்.
செவ்வாய்.
இளைய சகோதரர் செவ்வாய், ஓகே. பூமி, வீடு, சிவில் இன்ஜினியரிங், கன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ நிலம், வாகனம், வீடு, மனை, வாகனம், சொத்து, சுகம், இந்த மாதிரி அசட்டுக்கு கடவுள் யாரு?
சனி அல்லது புதனா சொல்லலாம்.
அதே செவ்வாய் தான்.
அதே செவ்வாய் தான்.
அசட் இருக்குல்ல, அது குறிப்பா நிலம், நிலம், வீடு, இது எல்லாத்துக்கும் கடவுள் யாரு?
ஆமா, சொத்துக்கள்.
செவ்வாய், ஓகேங்களா?
ஆமா.
சகோதர சம்பந்தப்பட்ட ரிலேஷன்ஷிப்புக்கு கடவுள் யாரு? செவ்வாய், ஓகேங்களா?
செவ்வாய் தான்.
அதுவும் இளைய சகோதர சம்பந்தப்பட்ட ரிலேஷன்ஷிப்புக்கு கடவுள் வந்து செவ்வாய், ஓகேங்களா? சரி, அப்புறம் அடிதடி, சண்டை, மொரட்டு, வயலன்ஸ், இதுக்கெல்லாம் கடவுள் யாரு?
அதே செவ்வாய் தான். ரத்தம் வருதே அதனால.
அதே செவ்வாய் தானா? சரி, ஓகே, ரைட்டு. அப்புறம் போலீஸ், மிலிட்ரி, இதுக்கெல்லாம் கடவுள் யாரு?
செவ்வாய் தான்.
அதே செவ்வாய் தானே. ஓகே, அப்ப இவ்வளவுக்கு கடவுள் செவ்வாயா வருதா? ஓகே, ஒரு படத்துல வந்து ஹீரோ இருக்காரு. அந்த அந்த படத்துல வில்லன் யாருன்னா வில்லன்னு போலீஸ்காரரு.
ம்.
இது சமீபத்திலேயும் வந்த படம்.
ம்.
படத்தை முன்னாடியே கெஸ் பண்ணவங்க இப்போ கமெண்ட் செக்ஷன்ல அந்த வீடியோ பார்க்கும் போதே கமெண்ட் பண்ணலாம்.
கண்டிப்பா.
என்னன்னா வில்லன் வந்து ஆக்சுவலா போலீஸ்.
ம்.
அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் ஒரு சைக்கோ.
ம்.
எப்படி சைக்கோன்னா, அவருக்கும் அவங்க அண்ணாவுக்கும் சொத்து சண்டை. சொத்து தகராறு மறுபடியும் எங்க வருது? செவ்வாய் கர்மா வருது.
ஆமாம்.
கரெக்டா? அவங்க அண்ணா என்ன பண்ணுவாரு, இவரை வெறுப்பேத்திக்கிட்டே இருப்பாரு. ஒவ்வொரு தடவையும் ஹியரிங், கோர்ட்டு ஹியரிங்க்கு கொண்டு போய் அந்த கேஸை இழுத்துக்கிட்டே இருக்கிறது. பார்ட்டிஷன்னா பார்ட்டிஷன் பிரிச்சு கொடுக்கணும்ல, தம்பிக்கு சேர வேண்டிய சொத்தை கொடுக்காம இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கிறது.
கண்டிப்பா.
வழக்கு போட்டு போட்டு இழுத்தடிக்கிறது. கொடுக்கறேன்னு கூப்பிட்டு வச்சு அங்க வராம இருக்கிறது.
ம்.
அப்ப என்ன ஆகுதுன்னா, இவருக்கு ஒரு சைக்காலஜிக்கல் டார்ச்சர் ஆகுது.
ஆமாம்.
அப்போ சொத்துல அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, இது ரெண்டுத்துக்குமே செவ்வாய்ங்களா? அந்த சைக்காலஜிக்கல் டார்ச்சர்னால வில்லன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, சிட்டிக்குள்ள வராரு, வந்து எல்லா ஜனங்களையும் அடிக்கிறாரு.
ம்.
இல்ல வேணும்னே போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போறாரு. இந்த ஒரு ரக்கெட்டா ஒரு சைக்கிக்கா பிஹேவ் பண்ணுவாங்க தெரியுங்களா, அடிச்சுக்கிட்டே இருக்காரு.
கோவத்த இங்க காட்டுறாரு.
கோவத்தை அங்க காட்டுறது. ஓகேங்களா? கோவம் வன்முறை வந்து எங்க காட்டுறது? மக்கள் மேல காட்டுறது. வன்முறைக்கு கடவுளும் செவ்வாய் தான்.
ஆமாம்.
அந்த படத்துல ஹீரோ இருக்காரு. ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த மாதிரி வன்முறையை வயலன்ஸ்க்கு அகைன்ஸ்டான ஆளு.
ம்.
ஓகேங்களா? யார் யாரெல்லாம் இந்த மாதிரி அடிதடியில வீரத்தை தப்பா பயன்படுத்துறாங்களோ அவங்கள அடிக்கிற ஆளு. குறிப்பிட்ட நாள் டிசைட் பண்ணி அந்த நாள் அவங்கள குறிச்சு வச்சிருவாரு. குறிச்சு வச்சுட்டு அந்த நாளப்ப அடிப்பாரு. அடிக்கும் போது அவர் என்ன பண்ணிப்பாரு, அவர் முகத்தை மறைக்கிறதுக்கு ஒரு ஸ்கார்ஃப் கட்டிப்பாரு. அந்த ஸ்கார்ஃப் சிகப்பு கலர் ஸ்கார்ஃப். சிகப்பு கலர் என்ன கலரு?
செவ்வாய்.
செவ்வாய். ஓகேங்களா? ஹீரோவே வன்முறை தான் கையில எடுக்கிறாரு. ஆனா எதுக்கு அகைன்ஸ்டா? அதர்மத்துக்கு அகைன்ஸ்டா. இவ்வளவுதான் கதை. ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ற ஹீரோயினும் போலீஸ்.
ம்.
ஓகேங்களா? ஹீரோக்கும் ஹீரோவோட தங்கச்சிக்குமே இதனால கருத்து வேறுபாடு, சண்டை ஏற்பட்டு தங்கச்சி ஹீரோவோட பேசாமையே போயிடுறாங்க. இளைய சகோதரர் பகை. இப்ப இது எல்லாமே செவ்வாயாமா?
ஆமாம்.
அப்போ இப்ப இந்த படம் முழுக்க கான்செப்ட் என்ன? செவ்வாய் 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 தான் வருது.
செவ்வாய். ஆமா.
அப்புறம் ஏன் படத்துக்கு சனிவாரம்னு பேர் வச்சாங்க? நான் என்ன சொல்றேன்னு புரியுதா?
ம்.
இப்ப நான் சொன்ன படம் வந்து அந்த படம் பேரு சனிவாரம். ஓகேங்களா? அது தெலுங்கு படமோ சம்திங், தெலுங்கா கன்னடமா தெரியல, தமிழ்ல டப்பாய் வந்த படம். இவர் நானி நடிச்ச படம் அது.
நானி நடிச்ச படம்.
ஓகேங்களா? சனி படம் பேரு சனிவாரம்.
ம்.
அந்த படத்துல அவருடைய கேரக்டர் என்ன? சனிக்கிழமைக்காரன். ஏன்னா அவர் சனிக்கிழமை தான் சம்பவமே பண்ணுவாரு.
சாட்டர்டே தான் பண்ணுவாரு அவரு.
அந்த சனிக்கிழமை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் அவர் வெயிட் பண்ணணும்.
1 வீக் வீக்லி வீக்லி சாட்டர்டே தான் அவருக்கு.
முதல்ல டைரியில நோட் பண்ணுவாரு, மறுபடியும் ரெண்டாவது தடவை நோட் பண்ணுவாரு, மூணாவது தடவை நோட் பண்ணுவாரு. 3 தடவைக்கு மேல ஒருத்தரோட என்ட்ரி வந்துருச்சுன்னா அவனை தான் அடிக்கணும், அவனை தான் ட்ராப் பண்ணிடுவாரு. அதுவும் எப்போ? சனிக்கிழமை. அதுல இருந்து வர சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமை மிஸ் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் அடுத்த சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமை வரைக்கும் அவர் வயலன்ஸே தொட மாட்டாரு. யார் அடிச்சாலும் திருப்பி அடிக்க மாட்டாரு.
ம்.
ஓகேங்களா? ஏன் மங்களவாரம்னு வைக்க வேண்டியதானே?
கரெக்ட்.
செவ்வாய்க்கிழமைக்காரன்னு சொல்ல வேண்டியதானே?
இப்ப அந்த டேரக்டருக்கு ஜோசியம் தெரியுமா?
தெரியாது.
இல்ல ப்ரொடியூசருக்கு தான் ஜோதிடம் தெரியுமா?
தெரியல.
சரி, அப்படியே ஜோதிடம் தெரிஞ்சாலும் செவ்வாயினுடைய கர்மா, செவ்வாய் சம்பந்தப்பட்ட காரகத்துவத்துக்கு செவ்வாயினுடைய பேரை வைக்க வேண்டியதானே. நீங்க ஏன் சனிக்கிழமைன்னு வச்சீங்க பேரை?
ஏன் சனின்னு?
ஏன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவர் யார்? சனி. செவ்வாய் கர்மாவை செயல்படுத்தக்கூடிய சொல்லக்கூடிய கிரகம் யார்? சனி. அவங்களுக்கே தெரியாம அவங்க சனிக்கிழமை தான் ஸ்கிரிப்டே வச்சிருக்காங்க.
ம்.
கரெக்டுங்களா? இவ்வளவு ஏன் செவ்வாய் வந்து மியூசிக்கு கடவுள், கரெக்ட் தானே? செவ்வாய் வந்து சங்கீதத்துக்கு கடவுள் செவ்வாய். நடிகன்னு ஒரு படம் இருந்துச்சு, பழைய படம், சத்யராஜ் நடிச்ச படம், உங்களுக்கு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஆமா. சத்யராஜன்.
ஓகேங்களா? அதுல வந்து அவரே அந்த ஹீரோவே பாட்டு வாத்தியாரா தான் போவாரு.
ஆமா.
கரெக்டா? ஓகே. மனோரமா கேட்பாங்க, நீங்க ஏன் கல்யாணம் பண்ணிக்கலன்ட்டு. எனக்கு செவ்வாய் தோஷம் பாரு.
ஆமா.
அந்த அம்மாவே 50-60 வயசு கிட்ட வந்து கல்யாணம் ஆகாம இருக்கக்கூடிய ஆளு, செவ்வாய் கர்மா.
கல்யாணம் ஆகாம இருப்பாங்க. ம்.
இவரும் கல்யாணம் ஆகலன்னு சொல்லிப்பாரு. ஓகேங்களா? கடைசி வரைக்கும் அவங்களும் சேர மாட்டாங்க.
ஆமா.
குஷ்பியும் அவர் இன்னும் கல்யாணமும் பண்ணியிருக்க மாட்டாரு. ஓகேங்களா? அந்த படத்தினுடைய ஆரம்பமே ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் கொண்டுருவாங்க, சம்மந்தி, அதுவும் கல்யாணத்துல வச்சே கொண்டுடுவாங்க.
ஆமா.
அது வந்து ரெக்கார்ட் ஆயிடும், அது ஹீரோயின் கையில கிடைச்சிடும். துரத்து துரத்துன்னு துரத்துவாங்க. அந்த கேஸ் தான் ஃபுல்லா படம். செவ்வாய் காரகத்துவத்தை தாண்டி அந்த படம் வெளியவே போகாது.
ஆமா.
செவ்வாயினுடைய காரகத்துவத்தை தாண்டி அந்த படம் வெளியிலே போக. செவ்வாய் உத்தியோகத்து கடவுள், ஹீரோக்கு வேலை கிடைக்கல, இன்னொருத்தருடைய வேலை இவருக்கு கிடைச்சிடும் பொட்டி மாறினதுனால. ஓகேங்களா? ஒருத்தருடைய பிலாங்கிங்ஸ் மாறினதுனால இன்னொருத்தருடைய வேலை இவருக்கு கிடைச்சிடும். படம் முழுக்கும் செவ்வாய் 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 தான். அந்த படத்துல பாட்டு வாத்தியாரா தான் இவர் போவாரு. அங்க போனதுக்கு அப்புறமா தான் எல்லாமே மாறும். இந்த மாதிரி சினிமா மட்டும் கிடையாது, உங்களை சுத்தி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும் இதெல்லாம் யாருமே பிளான் பண்ணி பண்ணல, ஆனா ஆர்கனைஸ்டா இருக்குல்ல. ஓகேங்களா? அதுதான் கர்மாவினுடைய பவுண்டரி. அந்த எல்லையை தாண்டி ஃபர்ஸ்ட் உங்களுடைய சிந்தனையே இருக்காதுன்ற நான், உங்களுடைய சிந்தனையே இருக்காது ஃபர்ஸ்ட், அவ்வளவுதான்.
ம். அருமை. ஏன்னா நம்ம நினைப்போம் எல்லாமே வந்து பிளான் பண்ணி இது பண்ணி செய்றாங்கன்னு. இல்லை, அந்தந்த கர்மா பொருந்தியவர்கள் இந்த துறையில தான் இந்த மாதிரி சினிமாவை எடுத்துக்கிட்டாலும் இந்த ஸ்டோரியை வச்சு தான் அவங்க மூவ் பண்ண முடியும். பண்ணாதான் அதற்கான சக்சஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாம அமையக்கூடிய விஷயம்னு பேசணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட் ஸ்ட்ரைட் கேது. எல்லாரும் ஞானக்காரகன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஓகே.
இந்த கேது சம்பந்தப்பட்ட தொழில்கள் என்ன, இதற்கான காம்பினேஷன்ஸ், திருமண காம்பினேஷன் அப்படின்னா ஏன்னா இந்த கேதுவையும் வந்து ஒரு திருமணத்துக்கு ஒரு ப்ராப்ளமா பார்க்கக்கூடிய ஒரு கிரகமா தான் பார்க்குறாங்க.
ஓகே.
ஸோ இந்த கேது அப்படின்றது என்ன சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்வாங்க, இவங்களுக்கு அமையக்கூடிய வரனுடைய காம்பினேஷன்ஸ் என்னவா இருக்கும்?
இல்ல, கேது கர்மான்ற பேர்ல கர்மா கிடையாது.
அதை நீங்க சொல்றீங்க ஒவ்வொரு பதிவுல.
ஓகேங்களா? கேது கர்மான்ற பேர்ல கர்மா கிடையாது. கேதுக்குன்னு ரொம்ப பர்டிகுலர் தொழில்லாம் கிடையாது. ஆனா கேது பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம். ஆயில்யம் வந்து சூரியன் கர்மா. ஸோ கேது வந்து 6, 10 கூட சம்பந்தப்படுது அப்படின்னா சூரியன் சம்பந்தப்பட்ட ஃபீல்டெல்லாம் கனெக்ட் ஆகுதுன்னு அர்த்தம்.
ம்.
கேதுவுக்குன்னு தனி ஃபீல்டு கிடையாது. ஏன் கேதுவுக்குன்னு தனி ஃபீல்டு கிடையாதுன்னா கேது வந்து துறவி.
ம்.
ஓகேங்களா? துறவின்னு என்ன, எல்லாத்தையும் விட்டுட்டு போறது தான் கேதுவுடைய வேலை. ஓகேங்களா? ஸோ கேதுவுக்குன்னு தனி ஃபீல்டு கிடையாது.
ஸோ அப்போ கேதுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்தியும் பிறவியும் தான். முக்தி வேற மோட்சம் வேறன்னு சொல்லுவாங்க இல்லையா? மோட்சம்னா என்ன? பிறவா நிலை வந்து மோட்சம். முக்தி அடையிறது அப்படின்னா என்னன்னா, அதுக்கு வேற தனி டேர்ம் வச்சிருக்காங்க. என்னன்னா போயிட்டு மறுபடியும் பிறக்கிறது. ஓகேங்களா? முக்தின்ற நிலையை அடையும் பொழுது மீண்டும் பிறக்கிறாங்க. மோட்சம் வந்து பிறவா நிலை.
பிறவா நிலை. ம்.
ஸோ பிறவா நிலையை நீங்க அடையணும்னாலும் இல்லை மறுபடியும் பிறக்கணும்னாலும் கேதுன்ற போர்ட்டலுக்குள்ள நீங்க நுழையாம நீங்க அதை பண்ண முடியாது. ஸோ கேதுன்றது என்ன? ரீசைக்கிளிங் இடம்.
ம்.
போயிட்டு மறுபடியும் அகைன் ஸ்டார்ட், மறுபடியும் வந்து முடிய போகுது. சரி, முடிஞ்சு நீங்க வந்து என்லைட்மெண்ட்டுக்கு போறீங்களா இல்லை மறுபடியும் நீங்க ஸ்டார்ட் பண்றீங்களா? ஃப்ரெஷ்ஷா நீங்க மறுபடியும் முதல்ல இருந்து ஆடுறீங்களா? ஸோ அப்போ வந்து மறுபடியும் துவங்குறதுன்னு இருக்குல்ல, துவம்ன்றது என்ன? துவக்கம்.
ஸ்டார்ட். ம்.
ஓகேங்களா? மீண்டும் துவங்குறது இருக்கு இல்லையா, அது வந்து மறு துவக்கம். மறுபடியும் துவங்கி விடுறதுனாலதான் அவருக்கு மருத்துவர்னு பேரு.
ம்.
மருத்துவம்னா என்ன? மீண்டும் ஒரு தொடக்கம். ஓகேங்களா? அதான் மருத்துவம். ஓகேங்களா? அதனாலதான் மருத்துவத்துக்கு கடவுளா கேது வர்றாரு.
அருமை. இறுதியா இன்னைக்கு வந்து சுக்கிரனை பத்தி பார்ப்போம்.
ஓகே.
சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் என்ன? அதற்கான வரன். ஏன்னா சுக்கிரன் தான் எல்லாமேன்னு சொல்றாங்க. சுக்கிரனுடைய கொடுப்பனை வேணும் எல்லாத்துக்குமே. அது வந்து பணத்துக்கா இருந்தாலும் சரி, நல்ல வாழ்க்கைக்கா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே.
ம் ம்
சுக்கிரனுடைய தொழில்கள் என்ன? இவங்களுக்கு அமையக்கூடிய வரன் காம்பினேஷன்ஸ் என்னவா இருக்கும்?
சுக்கிரனுடைய தொழில் அழகு, அழகு சார்ந்த தொழில சுக்கிரன். Beautician, beauty parlour, makeup technician, அதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன். அதை விட ரொம்ப முக்கியம் சினிமா வந்து சுக்கிரன்.
ம்.
பொழுதுபோக்கு அம்சங்கள் எல்லாமே சுக்கிரன். சினிமா மட்டும் கிடையாது. இப்போ கார்ட்டூன் இது பண்றாங்க பார்த்தீங்கன்னா, கார்ட்டூனிஸ்ட் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு சுக்கிரன்.
ஆமா.
இன்டோர் கேம்ஸ் எல்லாம் சுக்கிரன். அவுட்டோர் கேம் வந்து செவ்வாய். ஓகேங்களா?
வெளியில
பொதுவாக விளையாட்டு வந்து செவ்வாய்ன்னு சொல்லுவாங்க. விளையாட்டுல வந்து ரெண்டு இருக்குது, இன்டோர் இருக்குது, அவுட்டோர் இருக்குது.
ஆமா.
ஸோ அவுட்டோர் கேம்ன்றது என்னது? உங்களுக்கு உடல் உழைப்பை பயன்படுத்தி விளையாடக்கூடிய விளையாட்டு. சூடு பயங்கரமா வேணும், ஸ்டாமினா பயங்கரமா வேணும். அத்லெட்டு, கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு எதா இருந்தாலும் அது எல்லாமே அவுட்டோர் கேம்ஸ். ஓகேங்களா? இன்டோர் கேம்னா என்ன? நோகாம உட்காந்து விளையாடுறது. வீடியோ கேம்ஸு, மொபைல் கேமு, அதெல்லாம் பொழுதுபோக்கு இல்லையா? ஸோ பொழுதுபோக்கு அம்சங்கள் எதெல்லாம் வருதோ அதெல்லாம் சுக்கிரன். கவர்ச்சி, அழகு, ஆடம்பரம், அதெல்லாம் எதை ஃபேன்சின்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் ஃபேன்சியா அதெல்லாம் இருக்கா, அதெல்லாம் வந்து சுக்கிரன்.
ம்.
ஓகேங்களா? ஃபேஷன் வந்து சுக்கிரன், ஃபேன்சி வந்து சுக்கிரன். எல்லாத்துக்கும் மேல மேட்ரிமோனின்ற விஷயம் வந்து சுக்கிரன்.
ம். வரன் பார்க்கறதே சுக்கிரன் தான்.
இப்போ ஒருத்தவங்க வந்து மேட்ரிமோனியில ஒர்க் பண்றாங்க.
ம்.
ஓகேங்களா? மேட்ரிமோனி அப்படின்ற அந்த அதுல பல நிறுவனங்கள் இருக்கு, அதுல வேலை பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கே கணவன் மனைவி அமையணும்னா அவங்க ஜாதகத்துல அவங்களுடைய லக்னத்திலிருந்து, அதாவது இப்போ ஒருத்தர் மேட்ரிமோனியில ஒர்க் பண்றாரு, இல்ல ஒரு மேட்ரிமோனி சைட்டே இவர் ரன் பண்றாரு, ஒரு கல்யாண மண்டபத்தை வச்சு இவர் ரன் பண்றாரு, அதாவது சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில் இவர் பண்றாருப்பா. இப்ப இவருக்கு ஒரு வரன் அமையணும் அப்படின்னா அந்த வரனுடைய ஜாதகத்துல 4ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரத்துல இருக்கணும்.
ம்.
4ஆம் அதிபதியோ அல்லது 12ஆம் அதிபதியோ திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரத்துல இருக்கணும். அப்படி இல்லைன்னா 4 9 12 9, 4 9 12 9 இந்த பாவச்சேர்க்கை இருக்கணும். இந்த ரெண்டு இருந்தாதான், ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்னாவது இருந்தாதான் இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு கணவன் மனைவி அமைவாங்க. அவங்க மட்டும்தான் அமைய முடியும். அதற்கான அனுமதி தான் ஜாதகம் அவங்களுக்கு வழங்கி இருக்குன்னு அர்த்தம்.
அருமை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, சந்திரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் என்ன? இவங்களுக்கு அமையக்கூடிய வரன் என்ன? ஏன்னா சந்திரனை தான் ஒரு ஜாதகத்துல முக்கியமா சொல்லப்படுது. ஏன்னா ஒரு டெய்லி மூவிங் பிளானட் மாதிரி ஒரு 2 நாளைக்கு ஒரு வாட்டி மூவிங் பிளானட்ன்றது சந்திரன்.
ஓகே. ம் ம் ம்
ஸோ முக்காவாசி இந்த சந்திரன் தான் எல்லாத்தையும் டிசைட் பண்றது.
இல்ல, சந்திரன் மறுபடியும் நீங்க பிளானட்டுக்குள்ள போறீங்க. நம்ம பேசுறது கர்மா. சந்திரன் கர்மாவுக்கும் சந்திரனுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம்.
ஓகேங்களா? சந்திரன் கர்மாவோட தொடர்பு கொண்ட கிரகங்கள் ரெண்டு, ஒன்னு சுக்கிரன், இன்னொன்னு ராகு. ஓகேங்களா? இதுல வந்து சந்திரன் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு இல்லைன்னா எதெல்லாம் சாப்பாடோட சம்பந்தப்பட்டதோ அதெல்லாம் சந்திரன் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு. ஹோட்டல் சந்திரன் சம்பந்தப்பட்டது, மளிகை கடை, காய்கறி கடை, பழக்கடை, பலசரக்கு கடை, இதெல்லாமே அது உணவுப் பொருள் உற்பத்தி, உணவுப் பொருள் வியாபாரம், உணவுப் பொருள் விநியோகம்.
இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ இது எல்லாமே சந்திரனா? ஏன்னா அவங்க சப்ளை தானே பண்றாங்க.
ஸ்விக்கி ஜொமேட்டோன்ற இல்ல ஸ்விக்கி ஜொமேட்டோ அப்படின்றது சந்திரன் கர்மா வரும், ராகு கர்மா வரும்.
ஓகே.
ஏன்னா ராகு டிரான்ஸ்போர்டேஷன் இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ சந்திரன் கர்மா ராகு கர்மா ரெண்டு வரும். ஓகேங்களா? அக்ரிகல்ச்சர் நேரடியாக சந்திரன் கர்மா, உணவு உற்பத்தி, அக்ரிகல்ச்சர் பூமியோட சம்மந்தப்பட்டது சந்திரன் வித் செவ்வாய் கர்மா. ஹோட்டலு, கேண்டீனு, ரெஸ்டாரண்ட்டு, அரிசி, பால், தண்ணி, உணவு, மளிகை கடை, விவசாயம், பேக்கரி, பழக்கடை, அப்புறம் காய்கறி கடை, இது எல்லாமே உங்களுக்கு வந்து சந்திரன். ஓகே. கடல் சம்பந்தப்பட்ட வணிகம் இருக்குல்ல, மீன் பிடிக்கிறது, அது எல்லாமே, மீன் வளர்ப்பு துறை, அக்வாரியம்னு இருக்கு இல்லையா, தண்ணீர் சம்பந்தப்பட்ட, கடல் சம்பந்தப்பட்ட, மீன் சம்பந்தப்பட்ட, மீன் சார்ந்த, கடல் சார்ந்த உணவு சம்பந்தப்பட்டது, கடல் சார்ந்த வளம் சம்பந்தப்பட்டது எல்லாமே உங்களுக்கு சந்திரன்.
ஆமா. ஓகே.
ஓகேங்களா? ஹார்பர் வந்து அப்ப நீங்க சொல்லலாம் ஹார்பர் டிரான்ஸ்போர்ட் ஆச்சு சார் அப்படின்னா ராகுவி சந்திரன் ரெண்டு கலந்து வரும்.
2ம் சேர்ந்து வந்துருவாங்க. ம்.
ஏன்னா கப்பல் தண்ணி. ஓகேங்களா? ஸோ அப்போ அது சந்திரன். இது எல்லாத்த விட முக்கியமான விஷயம் சந்திரனுக்கு வந்து என்னன்னா, நீர் சொல்லிட்டேன், உணவு சொல்லிட்டேன், சைக்காலஜி,
மன ரீதியான பிரச்சனை.
சைக்காலஜிஸ்ட், சைக்காட்ரிஸ்ட் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு சந்திரன். இப்ப இந்த துறையில யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அமையக்கூடிய கணவன் அல்லது அவங்களுக்கு அமையக்கூடிய மனைவி, அந்த கணவன் ஜாதத்திலயோ அந்த மனைவி ஜாதத்திலயோ 4 12 இந்த ரெண்டு பாவத்துல ஏதாச்சும் ஒரு பாவத்திலேயாவது சுக்கிரனோ ராகுவோ இருக்கணும். இப்ப நான் ஹோட்டல் வச்சிருக்கேன் அப்படின்னு வச்சுங்க, நான் உணவு சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்றேன், உணவு தொழில் நான் நேரடியா பண்றேன் அப்படின்னா என்னுடைய நான் பெண்ணா இருக்கும் பட்சத்தில் என்னுடைய கணவன் ஜாதகம், நான் ஆணா இருக்கும் பட்சத்தில் என்னுடைய மனைவி ஜாதகம். இந்த மனைவி ஜாதகத்துல 4 12 கூட சுக்கிரனோ ராகுவோ தொடர்பு வரணும். எது கிரகம்? நட்சத்திரம் 4ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதியில் இருக்கணும். 4ஆம் அதிபதியோ 12ஆம் அதிபதியோ பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கணும். அப்படி இல்லை என்றால் 4 12 இந்த ரெண்டு பாவமும் ஒன்னாம் பாவத்து கூட சம்பந்தம் வரணும். 1 4 1 12.
4 12 1 4 12 இந்த பாவ சேர்க்கை இருக்கணும். இந்த மூன்று பாவத்துல ஏதாவது ஒன்றாவது இருக்க வேண்டும். சந்திரன் கர்மா சம்பந்தப்பட்ட ஆளை திருமணம் பண்ணணும் அப்படின்னா இவங்க பொண்ணு தேடலாம், இவங்க மாப்பிள்ளை தேடலாம், அவர் ஓகே சொல்லணும்ல, அந்த ஃபேமிலி ஓகே சொல்லணும்ல, அது போய் கல்யாணத்துல போய் முடியணும்ல, அதுக்கு இந்த அனுமதி தேவை. இதெல்லாம் ஜாதகம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அனுமதி. மற்றபடி செயல்படுத்துறதெல்லாம் நம்ம தான்.
கண்டிப்பா. இப்ப பார்த்துட்டு இருக்க நேயர்கள்ல ஹவுஸ் ஒய்ஃப் நிறைய பேர் இருப்பாங்க. நான் ஆரம்ப காலத்துலேருந்தே எந்த தொழிலும் பண்ணல, எந்த வேலைக்கும் போகல. அம்மா அப்பா வீட்டில் இருக்கும்போதும் படித்தேன், வீட்டோட இருந்தேன், திருமணம் ஆகி வந்துட்டேன். கணவன் வீட்லேயும் நான் வந்து வேலைக்கு எதுவும் போகல, வீட்டில் தான். அப்போ எனக்கு எந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதுக்குன்னு குறிப்பிட்ட கர்மாலாம் எதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
கிடையாது.
அவங்க படிச்சுட்டாங்க, முடிச்சிட்டாங்க, வீட்டுல இருக்காங்க, அவ்வளவுதான்.
ஸோ இதற்கும் அவங்களுக்கும் அந்த இப்போ அவங்களுக்கு வரக்கூடிய கணவர் ஏதோ ஒரு தொழில் செய்வார் இல்லையா?
இது அதாவது இவங்களுடைய அவங்களுடைய 4 12 வச்சு கணவருக்கு வந்து என்ன மாதிரி தொழில இருந்து தேர்ந்தெடுக்கலான்றதை தெரிஞ்சுக்கலாம்.
அந்த மாதிரி ஆப்ஷன். ஸோ அவங்களுக்கு வரக்கூடிய மனைவி, இப்போ நீங்கள் என்ன அந்த கணவன் மனைவி இந்த தொழிலில் தான் இருப்பாங்கன்னு இவ்வளோ தீர்க்கமாக சொல்றதுனால பார்க்குறவங்க நிறைய பேர் இப்போ மனைவி வேலைக்கு போவாங்க, கணவன் வீட்டை பார்த்துட்டு.
ஆமா, சரி, தொழில இருக்காங்களோ இல்லையா, படிச்சிருப்பாங்கல்ல, அந்த துறை சார்ந்து படிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த துறைனா அந்த படிப்பையும் நீங்க வேணா சேர்த்திக்கலாம், அவ்வளவுதான்.
ஸோ இதை படிச்சிருந்தாங்கன்னா இவங்களுக்கு இந்த பேஸில் தான் அமைவாங்க அப்படின்னு.
ஆமா,
ஓகே, சரி. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம திருமண பொருத்தம் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் தெளிவுகள் நிறைய கொடுத்துட்டீங்க. பார்க்குற நேயர்கள் ஜாதகத்தை ஏற்கனவே திருமணம் ஆனவங்க பிரித்து வச்சு பார்த்துக்கலாம். ஆகிறதுக்கு காத்துட்டு இருக்கிறவங்க எந்த கேட்டகரியில் தேடினா நமக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும், டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஓவராலாக தேட வேண்டாம், இதில் தேடினா போதும்னு சொல்லி தெளிவான பதிவு கொடுத்துருக்கீங்க. அடுத்த ஒரு பதிவுகளையும் தொடர்ந்து இதே மாதிரி ஒரு பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறோம் சார். அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.